Tamil jothidam ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக சார்ந்த விஷயங்கள், ஜோதிட கருத்துக்கள், ஜோதிட ரீதியான பலன்கள் எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலை வந்து எல்லாமே தவறாமல் கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்ள கேட்டுக்கொள்கிறேன். இப்போ நம்ம சேனலை பார்த்து நம்மளுடைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெறும் குரு பெயர்ச்சி பலன்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பன்னெண்டு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் குரு பெயர்ச்சியோடைய பலனை விரிவாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ அதனோட வரிசையில் நம்ம அடுத்தது என்ன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எந்த மாதிரியான பலத்தை பலத்தை தரப்போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ விருச்சிக ராசிக்காரர்கள் எட்டாவது ராசின்னு சொல்லுவோம். அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாக பொதுவாகவே ஜோதிட ஜோதிட கருத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசின்னாவே ஒரு சபலமான ராசி, சபலமான நல்ல ஒரு ஒரு துரதிருஷ்டமான ராசி, எதுவுமே சிறப்பாக இருக்காது, வாழ்க்கையில் எதுவுமே குறை இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கான அந்த காலகட்டத்துக்கு தகுந்தாற் போல் நடக்கும். எல்லா விதத்துலையுமே எல்லாத்துக்கும் அப்படி வராது போகிறது கிடையாது. அதேமாதிரி விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் தசா, எந்த ராசியாக இருந்தாலும் தசா புத்தி அதை கொண்டு நம்ம பலனை ஒத்து பார்க்கணும். பொதுவாக சொல்லிட முடியாது. அப்படி பார்க்குற பட்சத்தில் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எந்த மாதிரியான பலனை தரப்போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். விருச்சிக ராசின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஆறில் குரு, விருச்சிக ராசிக்கு இப்போ தற்பொழுது நடக்கும் குரு ஆறாம் இடத்து குரு. அந்த குரு தான் மே மாதத்துக்கு அப்புறம் ஏழுக்கு போக போகிறார் போக போக போகிறார். ஆறில், அதாவது ஏற்கனவே ஆறில் மறைஞ்சிருந்தார். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆறில் குரு மறைஞ்சிருந்தார். சரி, அதை சொல்லலாம். எப்படி சொல்லலாம்னா, அதுக்கு முன்னாடி பணம் எவ்வளோ பணம் வந்திருந்தாலும் சேமித்து வச்சிருக்க முடியாது. வரும் பணம் வந்துகிட்டு இருக்கும், அதனால பணமே வரலன்னு சொல்ல முடியாது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போ நடக்கிறது எல்லாமே நல்ல நேரம் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சாறு ஏழு எட்டு வருஷம் முன்னாடிலாம் ஏழு சனியோட தாக்கம் அதிகமாக இருந்துச்சு. அதெல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ அடுத்தடுத்து வரப்போகிற கிரக பயிற்சியோ இல்லை அடுத்தடுத்து வரப்போகிற சூழ்நிலைகளோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சாதகமாக தான் வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் இதுக்கு முன்னாடி ஆ இப்போ நடந்துகிட்டு குரு ஆறாம் இடத்து குரு ஆறில் குரு மறைஞ்சிருந்தார். அப்போ ஆறில் குரு மறைஞ்சிருந்தாருன்னு சொன்னீங்கன்னா கேட்டிங்கன்னா பணம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் பலன் அளிக்காமல் இருந்திருக்கலாம். எவ்வளோதான் பணம் சம்பாதிச்சாலும் சம்பாதிச்சிருப்பாங்க. ஆனால் இப்போ கடைசியில் பார்க்கும்போது கொஞ்சம் மிச்சம் கூட இருந்திருக்காது, செலவு பண்ணிட்டே இருந்திருப்பாங்க. அந்த செலவு இந்த செலவு அப்படி போயிட்டே இருப்பாங்க. அது அவங்க மன சஞ்சலத்தை கொடுக்காது. இருந்தாலும் கையில் மீதியும் இருக்காது.
தேவை தேவையான செலவு தான் செஞ்சுருப்பாங்க. இருந்தாலும் கட்டாயம் அந்த செலவு பண்ணுற கட்டாயத்தில் அவர் வந்து இருந்திருக்காங்கன்னு அர்த்தம். ஏன்னா ஆறில் குரு மறைஞ்சிருந்தார். சரி, இப்போ அந்த ஆறாம் இடத்து குரு மே மாதத்துக்கு அப்புறம் ஏழுக்கு வரார். அப்போ ஏழுக்கு வராரா என்ன பண்ணும்? பெரும்பாலுமே அஞ்சு ஏழு ஒன்பதெல்லாம் சுகஸ்தானம், குருவோட பார்வை உள்ள இடம். சரி, அப்போ அப்போ ஏழாம் இடத்து குரு வந்து உங்கள் ராசியை பார்க்குறார். மே மாதத்துக்கு அப்புறம் ஏழாம் பார்வையா உங்கள் ராசியவே பார்க்குறார். சரிங்களா? அஞ்சாம் பார்வையா பதினோராம் இடத்தை பார்க்குறார். அந்த மாதிரி அப்போ மூணா மூணாம் இடத்தையும் பார்வை செய்ய செய்கிறார். அப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியவே குரு பார்க்க போகிறதால விருச்சிக ராசிக்காரர்கள் ரொம்ப அற்புதமான பலம் அப்படின்னு சொல்லலாம். அந்த குரு பயிற்சி சூப்பராக இருக்கும். ஏன்னா விருச்சிக ராசி விருச்சிக ராசிநாதன் செவ்வாய், செவ்வாயும் பலம். அப்போ குரு கேந்திர பலம் பெற்று பார்க்க போகிறார். ஏன்னா ஏழாம் ஏழாம் பலங்கிறது கேந்திர கேந்திரம் கேந்திர பலம் பெற்று உங்கள் ராசியை பார்க்கறதால விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த மே மாதத்திற்கு அப்புறம் சித்திரை மாதத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு ஸ்டாண்டு, ஒரு முடிவு பண்ண போறீங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அறக்குறையான முடிவு, செய்யலாமா வேணாமா, இல்லை செஞ்சுட்டே இருந்தாலும் அதை முழு முழு மனதோட செஞ்சிருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி தன்மையெல்லாம் இப்போ மாறப்போகுது. ஆழமாக ஒரு இடத்துல காலை வைக்கிறீங்கன்னு சொன்னால் ரொம்ப அது பலம் உங்களுக்கு. சரிங்களா? துணிந்து ஆழமாக காலை வைத்து விட்டீர்கள் என்றால் உங்களுக்கு வெற்றி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. ஏன்னா ராசி குரு பார்க்குறாரு, பிரச்சனையே கிடையாது. ராசிநாதனும் பலம். அதனால இந்த குரு பயிற்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எல்லா விதத்திலையுமே நல்ல ஒரு பலனை, வருடம் முழுவதும் நல்ல ஒரு பலனை தரப்போகிறது. ஏழாம் இடமே என்ன கலசரசனம்னு சொல்லலாம். அது ஒரு ராசிங்கிறதாலேயே கண்டிப்பாக என்ன சொல்லலாம், விருச்சிக ராசிக்காரர்கள் இதுக்கு முன்னாடி கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக கல்யாணம் நடக்குது. அது குறைந்த வயதாக இருந்தாலும் சரி, மூத்த வயதாக இருந்தாலும் சரிதான், எல்லாற்றுக்குமே. அதே போல் விருச்சிக ராசிக்காரர்கள் மறுமணம் செய்யணும், மறுமணம் முதல் திருமணம் சரி ஒத்து வராமல் போயிடுச்சு, மறுமணம் செய்யணும்னா கூட கண்டிப்பாக நடக்கும். முதல் முறை திருமணமாக இருந்தாலும் மறுமணமாக இருந்தாலும் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி நல்ல ஒரு பலனை தரப்போகிறது. நினைத்ததை நினைத்ததை நினைத்த நேரத்தில் செஞ்சு முடிக்கும் பலம் இந்த குருவுக்கு உண்டு இப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அதுமாரி மனம் வலிமை கூட போகிறது. இது எப்பயுமே பார்க்கலாம், விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே ஒரு மனம் சஞ்சல சஞ்சலத்துடன் இருந்துகிட்டே இருப்பாங்க. கற்பனை வளம் அதிகமாக உடையவர்கள் விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா கற்பனை வளம் அதிகமாக ஒரு கற்பனையிலே வாழ்ந்துட்டு இருப்பாங்க அந்த மாதிரிலாம். ஆனால் குரு பயிற்சிக்கு அப்புறம் அது பாதி நிஜமாக முழுசும் நிஜமாக கூட மாறும்.
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பொண்ணுகிட்ட ஒரு பொண்ணை விரும்பியிருப்பாங்க, அது சொல்ல துணிச்சல் இருக்காது. நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறதுக்கு துணிச்சல் இருக்காது. ஆனால் சித்திரை மாதத்துக்கு மேலே மே மாதத்துக்கு அப்புறம் அந்த துணிச்சல் உங்களுக்கு வரப்போகிறது அப்படின்னு அர்த்தம். மனதில் உள்ள விஷயம் அத்த அத்தனையும் வெளிவரப்போகிறது. அதனால் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் குடும்பம், ஜீவனம், தனம், சொல், வாக்கு எல்லாத்துலேயுமே பழுது ஏற்பட போகிறது. ரொம்ப முன்னேற்றம் அடைய போகிறீங்க போறீங்க. பண வரவு ஏற்கனவே பண வரவு உண்டு, ஆனால் அதை மிச்சப்படுத்த முடியல. ஆனால் இதுக்கப்புறம் பண வரவும் உண்டு. அதை கரெக்டான நேரத்தில் கரெக்டாக கரெக்டான நேரத்தில் சரியான ஒரு இடத்துல சேமித்து வைக்க போகிறீங்க. கண்டிப்பாக அது நடக்கும். என்னு கேட்டிங்கன்னா விருச்சிகராசிகள் பிள்ளை பிள்ளை பிள்ளைகளுடைய கவனமாக இருந்தாலும் சரி, அவங்களோட வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இருந்தாலும் சரி தான், அவங்களுக்கு தேவையானதை சேர்த்து வைக்க போகிறீங்க. அவங்களுக்கு இப்போ பசங்க படிக்கிறாங்களா, அவங்களுக்கு தேவையான பணத்தை ஒதுக்கி வைக்க போகிறீங்க, சேர்த்து ஒரு அக்கௌண்ட்டில் போட போகிறீங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி விஷயத்தில் ஈடுபட போகிறீங்க. புதுசாக ஒரு தொழிலில் இறங்குறதோ இல்லை அதில் பொருளாதாரம் போட்டு தொழில் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்றது, புதிதாக தொழில் தொடங்குறதுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்ற காலகட்டம். பயப்படவே தேவையில்லை. விருச்சிகராசிக்காரர்களுக்கு தொழில் முனைவோர்களாக இருந்தால் கண்டிப்பாக தொழில் வெற்றி கிடைக்கும், நூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும். அதே போல் திருமணம் கைகூடாதவர்களாக இருந்தால் கண்டிப்பாக திருமணம் கைகூடும். திருமணம் நடந்தே நடந்தே தீரும் இந்த குரு பெயர்ச்சியில். ஏன்னா ஏழாம் இடம், ஏழாம் நகரத்தே கலசரசானம் தான், அதுவும் ராசியாக போயிடுச்சு. அதனால் விருச்சிகராசிக்காரர்களுக்கு கல்யாணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நூறு சதவீதமான அற்புதமான பலத்தை இந்த காலகட்டம் தரப்போகிறது. அதே போல ஆன்மீக வழியில் ஈடுபடுறவர்களுக்கு இந்த இந்த காலகட்டம் ரொம்ப அற்புதமான பலம். கணவன் விருச்சிகராசிக்காரர்கள் ஏற்கனவே திருமணம் ஆகியிருந்து கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பாங்க, இல்லை கருத்து வேறுபாடு இருந்துகிட்டே இருக்கும். அவர்கள் எல்லாமே இப்போ ஒன்று கூட போகிறீர்கள், சேரப்போகிறீர்கள். கணவன் மனைவி உறவு நெருக்கமாக போகிறது. இதற்கு முன்னாடி விரிசலாக இருந்த உறவு பிரிந்து வாழும் வாழ்ந்திருந்தீங்கன்னால் இப்போ அதெல்லாமே நெருங்கி வரப்போகிறீர்கள், உறவு நெருக்கமாக போகிறது. அதனால் கணவன் மணவன் கணவன் மனைவியோட உறவில் ஒரு அந்யோன்யமான ஒரு நட்பு கிடைக்க போகிறது. அதில் சந்தேகமே கிடையாது. ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க இந்த காலகட்டத்தில். அதுமாதிரி விட்டு கொடுத்து போவீங்க. கணவனாக இருந்தாலும் இல்லை மனைவியாக இருந்தாலும் விட்டு கொடுத்து போவீங்க இந்த குரு பயிற்சியில். ஏன்னு கேட்டிங்கன்னா குடும்பம் தலைக்க போகிறது. விட்டு கொடுத்தாதான் குடும்பம் தலைக்கும், இல்லைன்னா குடும்பம் தலைக்காது, பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். அதுமாதிரி விட்டு கொடுத்து போகும்பொழுது உங்களுடைய குடும்பம் ரொம்ப செழிப்பாகவும் ஒரு கௌரவமாகவும் உங்களுக்கு தென்படும், ஒரு மதிப்புடனும் இருக்கும். ஏன்னா மற்றவங்க அவங்கள மதிப்பாங்க நடத்தும், நல்லா குடும்பம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரியான ஒரு சிறந்த பண்பு உங்களுக்கு வரப்போகிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு.
அறிவு, ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே அறிவு அதிகம். அதிகம் அறிவு இருந்ததால இருக்கிறதால தான் மனம் செஞ்சு சிந்திச்சுக்கிட்டே இருக்கும், சஞ்சலம் அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் சிறப்பாக செஞ்சு முடிக்க முடியாது. ஏன்னா ஆறில் குரு மறைஞ்சிருந்தார். இப்போ அப்படி கிடையாது. அறிவு பலமும் கூடும், மனோபலமும் கூடும். அதை செஞ்சு முடிப்பீங்க. குறித்த காலகட்டத்தில் செஞ்சு முடிப்பீங்க. சுப செலவு, நல்ல செலவு, வீடு கட்டுறோம், இடம் வாங்குறோம், வீட்டுக்கு உண்டான தே பொருளான தே பொருளை பொருளை வாங்கி போட போறீங்க. அதே போல் வீட்டில் உண்டான குறையான விஷயத்தில் நிறைவு பெற செய்ய போகிறது போறீங்க. ஏதாச்சும் லோன் இருந்துச்சு, வீட்டு மேலே லோன் இருந்துச்சு, வீ லோன் நெருக்கி கட்ட முடியலைங்க, வீட்டில் லோன் வாங்கியிருந்தோம், இந்த மாதிரி க கட்டவே முடியல அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் முடிச்சிருவீங்க. சரிங்களா? கடன் இருந்தாலும் கடனை கட்டி முடிச்சிருவீங்க. புதுசாக வருமானம் வந்தாலும் கரெக்டாக சேமித்து வைப்பீங்க. கரெக்டாக தொழிலை பிளான் பண்ணி இறங்குவீங்க. ஒரு வழியை வகுத்துக்குவீங்க. ஏன்னா உங்களுக்கு மனோபலம் ஜாஸ்தி ஆகிடுச்சு. ஒரு வழியை வகுத்து தான் ஒரு இடத்துல இறங்குவீங்க. ஆனால் ஆளை காலை வைத்தியால் அது வெற்றி தான். சரிங்களா? அது மாதிரி சிந்தனை போராட்டம் உங்களுக்கு முடிஞ்சிச்சு. நிலையான சிந்தனை இப்போது உங்களுக்கு நடக்க போகுது. குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பணம் அதிகமாக உங்களுக்கு சேரப்போகிறது. பிள்ளைகளுடன் கவன ஆரோக்கியத்திலையும் கணவன் மனைவி ஆரோக்கியத்திலும் அதிக கவனம் செலுத்த போறீங்க. இல்லை வெளிநாடு வா வெளிநாட்டிலே இருந்தால் இந்த அதாவது ஒரு அஞ்சாறு வருஷமாக வெளிநாட்டில் இருந்தோம், இதுக்கப்புறம் தான் குடும்பத்தோடு வந்து சேர போகிறோம் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த காலகட்டம் உகந்த காலகட்டம். கண்டிப்பாக குடும்பத்தோடு சேருவீங்க, வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அதான் சொல்லியிருக்கேன், பிரிந்து போன குடும்பங்கள், பிரிந்து வாழக்கூடியவர்கள் எல்லாமே ஒன்று சேர்றதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான காலகட்டம். அந்த வேலைகள்லாம் உங்களுக்கு குரு செய்ய போகிறார். இதற்கு முன்னாடி ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, உடலில் பிரச்சனை இருந்துச்சு, ஒரு நோய் வந்துருச்சு, திடீர்னு ஒரு விரயம் வந்துருச்சு. ஒரு விரயம் வந்துருச்சுன்னா அதுக்கு முன்னாடி ஒரு விபத்து வந்துருக்கலாம், உங்களுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணியிருக்கலாம், கை கால் முடியாமல் இருக்கலாம், நடக்க முடியாத கூட நடக்க முடியாத கூட இருக்கலாம். அதெல்லாம் இந்த மாதிரி விஷயம்லாம் உங்களுக்கு முடிவுக்கு வரப்போகுது. உடல் உபாதைகள்லாம் முடிவுக்கு வந்துடும், மனம் உபாதையும் முடி முடிவுக்கு வந்துடும். அது மாதிரி உங்களுக்கு பெண்கள் சார்ந்த விஷயத்தில், அதாவது பெண்கள் இடத்துல உங்களுக்கு மதிப்பு கூட போகிறது. பெண்கள் இடத்துலனா மனைவி மட்டும் கிடையாது, மற்ற சமுதாயத்திலையும் சரிதான். நீங்கள் அந்த மாதிரி வேலையை செய்ய போறீங்கன்னு அர்த்தம். பொது வழியில் உங்களுக்கு ஆட்படுத்திக்கிறது, சமுதாய சிந்தனையுடன் சேர்ந்து நீங்கள் பயணிக்கிறது, பொது விஷய பொது விஷயத்தில் அதிகமாக தலையிடுறது, தலையிட்டு அதை முழுசாக செஞ்சு முடிக்கிறது. அப்படி செஞ்சாவே உங்களுக்கு ம மக்கள் மத்தியில் ஒரு நல்ல பேர் கிடைச்சிரும். சரிங்களா? அப்போ இது இதனாலே உங்களுக்கு ஒரு புகழ், செல்வாக்கு, அந்தஸ்து எல்லாம் உயர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதுமாதிரி அரசியல் சாசனத்தில் இருக்கவர்கள், வேலை செய்பவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப பலத்தை தரப்போகிறது. அதே போல் இதற்கு உங்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முன்னாடி இருந்த ஒரு பெரிய ஒரு பிரச்சனை, ஒரு சொத்து பிரச்சனை இருந்துச்சு. ரொம்ப நாள் நீடிச்சுக்கிட்டே இருந்துச்சுங்க. பூர்வீக சொத்து என்ன பிரிக்காமல் இருந்துச்சு, ரெண்டு மூணு தலைமுறை அப்படியே கிடக்கு. அந்த மாதிரின்னு உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே தலையிட்டு அதனுடைய சொத்து பிரிவு எல்லாம் சேர்த்து எடுத்து அதை முடிச்சு வைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இப்போ நிறைய நிறைய இருக்குது. அப்போ சொத்துலேயோ அசையும் சொத்துலேயோ அசையா சொத்துலேயோ எந்த விதமான முயற்சி நீங்கள் எடுத்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஒரு வண்டி வாங்க போகிறோம், ஒரு பைக் வாங்க போகிறோம், இல்லை ஒரு பெருசாக ஒரு ட்ராவல்ஸ், ஒரு ஆடம்பரமான பொருள் அப்படின்னா என்ன அர்த்தம், ஒரு ட்ராவல்ஸ் வச்சு நடத்த போகிறோம். ஒரு பஸ்ஸு ஒரு பஸ்ஸு வச்சுருக்கீங்க, ஒரு பழைய பஸ்ஸாக இருக்குது, கொடுத்து புதுசாக செய்யலாம் போடலாம் அப்படின்றது, ஒரு ஆட்டோ போடுறது, ஒரு டாக்ஸி, அந்த மாதிரி போடுறவங்க எல்லாத்துக்குமே இப்போ நல்ல ஒரு காலகட்டம். புதுசாக போடுவீங்க, ஒரு தொழில் சிறப்பாக செம்மையாக செம்மையாக செய்வீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் வந்து தகப்பனார் வழியில் உங்களுக்கு அதிக ஆதாயம் உண்டு. தொழில் விஷயமா இருந்தாலும் சரி, இப்போ அப்பா செஞ்சுட்டு இருந்த தொழில் நீங்கள் செய்யலாம், இல்லை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க இருந்திருப்பீங்க இல்லை அதுக்கு முன்னாடி செய்யலைன்னா கூட அதை எடுத்து செய்யலாம். இல்லை அவர் மூலிமா அப்போ அவங்க பேங்கில் பணங்கள்லாம் இருந்துச்சு, எல்லாம் இதுக்கு முன்னாடி சிக்கல் இருந்துச்சு, அதெல்லாம் உங்களுக்கு கைகூடி வரும். இல்லை அவர் பேரில் உள்ள சொத்து உங்களுக்கு கரெக்டாக இப்போ உங்கள் உங்கள் பேருக்கு மாற்றி அமைக்கப்படும். அந்த மாதிரியான பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இப்போ உங்களுக்கு சுமூகமான தீர்வை தரப்போகிறது இந்த குரு பெயர்ச்சி. அப்போ விருச்சிக ராசிக்காரர்கள் சொல்வன்மை, வாக்கு பலிதம், கண்டிப்பாக உங்களுக்கு வாக்கு பலிதம் கூட போகிறது. வாக்கு பலிதம் நீங்கள் எது சொன்னாலும் நடக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் கெட்டது சொன்னாலும் கெட்டது நடக்கும், நல்லது சொன்னாலும் நல்லது நடக்கும். அதனால் அதிகமாக யாரையுமே வெறுக்க தேவையில்லை. ஏன்னா நீங்கள் அடிக்கடி உங்களுக்கு உங்களுடைய மனம் மாறிக்கிட்டே இருக்கும். இது நிரந்தரமான ஒரு இயல்பு தான் உங்களுக்கு. ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மனம் நிலைத்த தன்மை இருந்து இருக்கவே இருக்காது. மனம் போக்கு இருந்துக்கிட்டே இருக்கும், மாறிக்கிட்டே இருக்கும். செய்யலாமா செய்ய வேண்டாமா, மன சஞ்சலம் இருந்துக்கிட்டே இருக்கும். முக்கால்வாசி போயிட்டாங்க, கிட்ட போய் யோசிப்பாங்க, நான் செய்யலாமா வேணாமான்னு யோசிப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அது மாதிரி தன்மையெல்லாம் இந்த குரு பெயர்ச்சிகளை மாறும். எப்பயுமே மாறும்னு சொல்ல முடியாது. இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு மாறும்னு அர்த்தம். ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஆழமான முடிவு, ஆணித்தரமான முடிவு எடுப்பீங்க. கண்டிப்பாக அதில் வெற்றி கிடைக்கும். அதே போல் சகோதர சகோதரி சகோதரன் வழி உறவுல உங்களுக்கு ரொம்ப ஒரு சிறந்த ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இதுக்கு முன்னாடி அண்ணன் தம்பி உறவுல விரிசல் இருந்திருக்கலாம், அக்கா தஞ்சி தங்கச்சி உறவுல விரிசல் இருந்திருக்கலாம், இல்லை அவங்கள உங்களை மதிக்காமல் இருந்திருக்கலாம், நீங்கள் அவங்கள மதிக்காமல் இருந்திருக்கலாம், இல்லை ஏதாச்சும் ஒரு ஒரு பிரச்சனையில் நீங்கள் பிரிஞ்சிருக்கலாம், ஒரு சொத்து தகராறு பிரிஞ்சிருக்கலாம், ஏதோ ஒரு மன கசப்பு இருந்திருக்கலாம். அந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் இப்போ முடிவுக்கு வரப்போகுது, முற்றுப்புள்ளி இருக்க போகிறது குரு பயிற்சி. ஏன்னா மூணாம் இடத்தையும் பார்க்க போகிறார் குரு. அப்போ சகோதர வழி உறவுல உங்களுக்கு ரொம்ப நல்ல பலத்தை கொடுக்க போகுது. ரத்த உறவுல ரொம்ப நல்ல அற்புதமான பலத்தை உங்களுக்கு தரப்போகிறது. அதில் பயப்படவே தேவையில்லை. அதே போல் சகோதர சகோதரர்களுக்கு நல்லது நடக்கும், திருமணம் நடக்கிறது, சுப பயிற்சி, அவங்க தனியாக வீடு கட்டி தராங்கிறது, இல்லை அவங்க அவங்கள அவங்களோட விஷயத்தில் நீங்கள் முன்னாடி நின்று அவங்களோட பிரச்சனை தீர்த்து வைக்கிறது, இல்லை அவங்களுக்கு புத்திரஸ்தானம் இல்லாமல் இருந்து புத்திரஸ்தானம் ஏற்படுறது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போ நடக்க வாய்ப்பு இருக்குது. உங்களால் உங்களுடைய சகோதர சகோதரர்களுக்கு நல்லது நடக்கும், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதனால் அதனால் உங்களோட எண்ணம் ஆக்கம் எல்லாமே தெளிவாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். தொழில் வளர்ச்சி ரொம்ப ரொம்ப தொழில் வளர்ச்சி இருக்கும். கல்வியில் சிறந்து விளங்குவீங்க. அரசியல் ஆதாயம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. அரசியல்வாதியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு எலெக்ஷன் நிற்கிறீங்க, ஒரு ஜெயிக்கலாம். இல்லை புதுசாக அரசியலுக்கு போகிறவங்க ஒரு ஒரு வார்டு கவுன்சிலராக, ஒரு ஒரு இது ஒரு ஒரு ஒன்றிய தலைவர், பெருந்தலைவர் இருக்காங்க இல்லையா, மாவட்ட கவுன்சிலராக இருக்காங்க இல்லையா, அதுமாதிரி ஒரு போஸ்ட்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அரசியல் வேலை கிடைக்கிறவங்களுக்கு அரசியல் வேலை, அரசாங்க வேலை கிடைக்குமா? விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதுக்கு முன்னாடி ட்ரை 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 பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, ஒரு எக்ஸாம் ரெண்டு மூணு எக்ஸாம் எழுதிட்டேன், இன்னும் அதில் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த மாதிரி வேலையெல்லாம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அரசாங்கத்தால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் இந்த குரு பெயர்ச்சி, கவலைப்பட தேவையில்ல. அதே போல் மூத்தவருடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். அதான் உங்களுடைய தகப்பனார் இல்லை பூர்வீகம் சார்ந்த முன்னோர்களுடைய உதவி உங்களுக்கு கண்டிப்பாக கைகூடி வரும். அப்பாவுடைய அப்பாவுடைய எண்ணத்துக்கு எண்ணத்துக்கு தகுந்தாற்போல் நீங்கள் நடந்து கொள்வீர்கள். அதனாலே உங்களுக்கும் உங்களுடைய தகப்பனாருக்கும் ஒரு நெருங்கிய உறவு, ஒரு அனுகுணமான உறவு ஏற்படும். தாயாருக்கும் ஒன்றும் பிரச்சனைங்கிறது கிடையாது. சகோதர சகோதரி உறவு உறவுக்கும் பிரச்சனை கிடையாது. அப்போ இந்த குரு பெயர்ச்சி வந்து உங்களை அதுமாதிரி உங்களுக்கு ஆயுள் பலம் கூடும் கண்டிப்பாக. இதுக்கு முன்னாடி சிறு சிறு விபத்து வந்திருக்கான்னு சொல்லியிருக்கேன். சிறு விரைச்சல் நடந்திருக்கும், சிறு விபத்து நடந்திருக்கலாம். அதெல்லாம் இப்போ முற்றிலும் மாறுபட்டுரும், நல்லாவே இருக்கும். ஆயுளில் ஒரு ஆயுள் தன்மை சிறந்து விளங்கும், முக மலர்ச்சி ஏற்படும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆறில் குரு இருக்கும்போது மன சோர்வாக இருந்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. மனசோர்வு ஏதாச்சும் ஒரு சில நேரத்தில் நல்லா இருந்திருப்பீங்க, அப்புறம் எல்லாம் பார்த்தாலும் அதை செய்யலாமா அதை செய்யலாமான்ட்டு மன சோர்வாக இருந்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. எல்லாமே நீங்கி உங்களுக்கு மனம் சோர்வு நீங்கி முகம் பொலிவடையும், புத்துணர்ச்சி ஏற்படும். முகம் புத்துணர்ச்சி இருந்தாலே செய்கிற வேலை சிறப்பாக செஞ்சு முடிக்கலாம். சரிங்களா? அப்போ உங்கன்னா உங்களுக்கு முகம் வசீகரம் ஏற்பட போகிறது அப்படின்னு தான் அர்த்தம். சரிங்களா? அப்போ யார்கிட்ட நீங்கள் பேசினாலும் அவங்களுக்கு அவங்க வந்து உங்களுக்கு தகுந்தாற் போல் இணங்கி வருவார்கள், உங்களுக்கு தகுந்தாற் போல் பேசுவாங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. அதுதான் உங்களுக்கு முகம் வசியம் கூடும், முகம் வளர்ச்சி ஏற்படும், நல்லது நடக்கும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு வருடம் முழுவதும் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரப்போகிறது என்பதில் சந்தேகமே கிடையாது. அது அதற்போல சிறு சிறு நேரத்தில் உங்கள் உடலை பார்த்துக் கொள்வது நல்லது. உடலில் ஏதாச்சும் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கலாம், அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
அடிக்கடி உங்களுக்கு உடம்பு இளைக்கும் வரும். அதனால் ஆரோக்கியமான உணவை சாப்பிடுங்க. மருத்துவ பரிசோதனை கையாளுங்க. சரிங்களா? முருக வழிபாடு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு அவசியம். எப்பயுமே விருச்சிகராசிக்காரர்களுக்கு எப்பவுமே, இப்போ மட்டும் கிடையாது, எப்பவுமே முருகர் வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியமானது. அதே தான் நானும் சொல்கிறேன். இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு முருகர் வழிபாடு ரொம்ப அவசியம். ஆறுபடை கோயிலுக்கு போயிட்டு வரதுனாலும் சரி, இல்லை ஏதாச்சும் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரதுனாலும் சரி, சஷ்டிக்கு விரதம் இருக்கிறது இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சால சிறந்ததாக கருதப்படுகிறது. எனவே உங்களுக்கு மனமும் செயலும் துணிவாக அமையும் இந்த குரு பயிற்சி. நம்ம அடுத்தடுத்த வரும் வீடியோவில் அடுத்தடுத்த ராசி உண்டான பலனை பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.